வணக்கம். குழல் இனிது யாழ் இனிது என்பர், குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு ஒரு குறள் எழுதியிருக்காரு. எப்படின்னா, குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்றது குறள். அதுக்கு பொருள் என்ன எழுதியிருக்காருன்னு பார்த்துருவோமா? தன் மக்களின் மழலை பேச்சை கேளாதவர்களே குழல் ஓசை இனிது யாழ் ஓசை இனிது என்று கூறுவர் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் அதுக்கு பொருள் எழுதியிருக்காரு. எப்படின்னா, குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். தன் மக்களின் மழலை பேச்சை கேளாதவர்களே குழல் ஓசை இனிது யாழ் ஓசை இனிது என்று கூறுவர். தம்ம வீட்டு குழந்தைங்க வந்து அதுக்கு அழுதாலும் சரி, சிரித்தாலும் சரி, அது பேசினாலும் சரி, அவ்வளவு இனிமையாக இருக்கும். அந்த மழலை செல்வத்தினுடைய குரலை கேட்காதவங்க தான் யாழ் இனிது குழல் இனிதுன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்றதத்தான் குழல் இனிது யாழ் இனிது என்பத மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்லி குறள். தன் மக்களின் மழலை பேச்சை கேளாதவர்களே குழல் ஓசை இனிது யாழ் ஓசை இனிது என்று கூறுவர் அப்படின்னு அந்த குறளுக்கு பொருள் எழுதியிருக்காரு. இந்த குறள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.